தேன் அழிக்கிறதுக்கு போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம் தேன் அழிக்கிறதுக்கு. நம்ம எதுக்காக இப்போ போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தேன் அழிக்க போகிறோம். அதாவது எப்பயும் சொல்கிறது போல தான், நாம் வந்து பா பார்த்து வச்சு தேய்க்கிற தேன் அழிக்கிறதுல ஏற்கனவே வந்து இந்த இடத்துல அழித்து அழிச்சிட்டு போயிருக்கோம். அதனால் தேனெல்லாம் பார்த்துட்டு அழித்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு வந்திருக்கோம். இன்றைக்கி எதுவும் எடுத்துகிட்டு வரல, டப்பாவும் தண்ணி மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட டைம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஓ கிளாக் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். த்ரீ இப்போ போயிட்டு வெயில் இறங்க இறங்க தேன் ஏதாவது இருந்தால் தேடி கண்டுபிடிச்சி நம்ம அழிக்க போகிறோம். அழிக்கிற தேன் எவ்வளோ இருந்தாலும் அதை யார் யார் கூட வராலும் எல்லோரும் ஷேர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதான் எப்பயுமே நம்ம நடக்கிறது, இப்பயும் அதே தான் பண்ணுறோம்.
அழகா பார்க்க மாதிரி
எந்த கல்ல?
இந்த பார்க்கெல்லாம் கல் வச்சு நம்ம வெளியே ஒரு நாலு கல்.
ஆமாம்,
ஏன் தேன் எங்கேயோ அந்த பக்கம் வருது. ஆ பார்த்தேன் பாரு, எவ்வளோ தேன் வச்சிருக்கானே. பூரா தட்டுற மாதிரி தெரியுது. அந்த பக்கம் வருது, எங்க மாதிரி புது கண்டுபிடிக்கல.
கொடுப்பா கொடுப்பா.
ஒரு ரவுண்ட் அந்த பக்கம் நின்று பார்த்தா தெரிஞ்சுக்கணும்.
தேன் பார்த்தீங்கன்னா
எங்கே பார்த்து மனுஷனா வேணும்.
ஏதோ கவரில் எடுத்துட்டு இருக்கிற தேனை. இது பத்தாதே.
கண்டுபிடிச்சா என்ன மாதிரி கிணறு
சரி ஊற்றிக்கிறேன்.
ஏய் நல்லா தான் இருக்குப்பா.
குடி குடி.
சரி, நம்மளாவது சாப்பிடுவோம் தேனை.
டீம் வந்துருச்சா?
அது என்னமோ ஒரு ஒரு ஃபோன் பண்ணாத தெரியும் கண்ணுக்காக பட்டுச்சு.
ம்
ஃபோன் பண்ணாலும் கண்ணுக்கு தெரியலையாப்பா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தேன் இருக்கும்.
கேமரா பாயில் வச்சுன்னு தலைவர் என்னென்ன பண்ணுறாரு.
கேமரா நான் இதா
ம் லைவ் இருக்குது தேனை.
அடிக்கும் போது போட்டுன்னு கூட ஒரு
ம்
அப்படியே வண்டி எடுத்துன்னு வா. முன்னாடி திரும்பிட்டு தான்
மெழுகெல்லாம் சாப்பிட்டா ஒன்றும் ஆகாதா?
முன்னாடி போய்
ம் ம்
மாற்றி வராது.
அந்த இது இருக்குது பார்த்தீங்கன்னா மகரந்தம். மகரந்தம் நல்லா இருக்குது, தேனும் நல்லா இருக்குது. பாருங்க, ஏற்கனவே அழிச்சு வச்சு தேன் நம்ம நண்பர்கள் நமக்காக அழிச்சு வச்சுருக்காங்க. தெரியும் நினைக்கிறவங்க. அது அவங்க சாப்பிட்டு அழிச்சு வச்சு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறாங்க. இன்னும் எங்கேயோ பூச்சி இருக்குன்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்காங்க. நான் அவங்க கூட போய் ட்ராவல் பண்ணி அதை கண்டுபிடிப்போம். போகலாங்களா? இதை எடுத்து வச்சுட்டு போயிடலாம். தேன் சாப்பிட்டோன்னே நாக்கா நம நம நமனுது. எங்கே செய்யும் வண்டி எடுத்துக்கிட்டுமா? ரொம்ப லாங்காக போக போகிறோமா? உங்கள் தேன் பார்த்தோம், கிடைக்கல. ஆனால் பூச்சி மட்டும் ரொம்ப நிறைய ட்ராவல் ஆகுது. பூச்சிங்கெல்லாம் நடமாட்டமும் அதிகமாக இருக்குது. ஆனால் கிடைக்காதனால என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா இப்போ இடத்த மாற்றுறோம். அதனால் வேறு இடத்துக்கு போயிட்டு தேட போகிறோம். எப்பயுமே தேன் வந்து பார்த்து வச்சுட்டு அழிப்பாங்க. அது வந்து மலந்தேன் அந்த மாதிரி. ஏன்னா அது வந்து கொஞ்சம் நைட்டில் அழிக்கணும். பக்கத்தில் மாடுங்க ஆள் நடமாட்டம்லாம் இருந்துச்சு அப்படின்னா கடிக்க ஆரம்பிச்சிடும். போகிற தேன் உதறு பாருங்க, வலிக்குது. கொடுக்குதா இருந்துச்சு எனக்கு தெரியல. சரி நம்ம போவோம். என்னடா தேன் அழிக்குதுன்னு சொல்லி வண்டியில் போயிருக்கீங்களா? ஏய் ஏய் தேன் அழிக்க போகிறோமா இல்லை?
பா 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 நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. பிரேக் இல்லையோ? ம், ஃபோன் பண்ணாது தெரியும்.
ம்
டக்கு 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 டக்குன்னு அடிச்சது.
பேசு தெரியுதா?
என்ன தெரியுது?
என்னை கூப்பிடாதப்பா, ராசி இல்லை.
நான் உன்னை வந்து தேன் அழிக்கலாம் கூப்பிடல, என்னை சாப்பிட சொல்லி தான் கூப்பிட்டேன்.
அதுக்கே தேன் கிடைக்குதே.
என்ன சொன்னா நல்லா இருக்குது, இருக்குது.
சரி சரி சரி, எங்கே தான் போயிருக்கான், போயிட்டு கண்டுபிடிப்பான்.
என்னது?
அப்படியே பாரு, பூச்சிக்கு ஏதாவது தெரியுதா அப்படின்ட்டு. என்ன இவ்வளோ பேர் பள்ளம் இருக்கு.
நான் குணா குகை மாதிரி இதெல்லாம் விட்டுட்டேன்.
அடே சாமி, என்னப்பா இது? ஏ மீன் இது உள்ள குக்கெல்லாம் இருக்க மாட்டேங்குது.
கொக்கு மீனை பிடிக்க இப்பதான் பாடு போடு மீன் கொக்கு பிடிக்குமா? கொக்கு
ஆனால் தேன் அளிக்கிறதுக்கு டிப்டாப்பாக சட்டை பேண்ட்டு கூலிங் கிளாஸ்லாம் போட்டுன்னு வர ஒரே ஆள் நீ தான்ப்பா. குமார் போட்டுக்கோ போட்டுக்கோ ராசா, திரும்ப கொஞ்சம் ஒரு லுக் கொடு. ஓ நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கு.
தேன் அளிக்க வந்துருக்கு, ஆனால் கண்ணாடி போட்டு வந்துக்கிற ஒரே ஆள் நீ தான்.
நான் பொதுவாக உடனே அந்த சம்மர்ல
பரவாயில்ல, இவ்வளோ ஆழத்தில் குழி எடுத்து ஆறு போட்டுக்கிறாங்க பாரு. ஆ வெட்டி விட்டுக்கிறாங்க. மீன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? அந்த இலை தலை செடிங்க நடுவில் இருக்குது பாருங்க. ஏய் மீனெல்லாம் பயங்கரமாக இருக்குதுப்பா.
தெரியுதா?
ஆ ஆ பெரிய மீன் அங்கே நிற்கிது பாரு.
இது ஒண்ணுமே தெரியலையே.
நல்லா ஒரு முக் ஒரு முக்கால் கிலோ சப்போரை. முக்கால் கிலோ தான் வரும், ஒரு கிலோ தான் வராது. மீனெல்லாம் இருக்குதே, தூண்டில் போட்டால் கூடாது, வலை தான் ஒன்றும். சரி, நம்ம வந்த வேலையை பார்ப்போமா? சரி இல்லையா? அதாவது இது கரெக்டாக நம்ம வரும்போது தேன் கிடைக்காம போயிடுது, மக்கள்லாம் வந்து ஏமாந்துடுறாங்க. யூடியூப் லைவ் போடலான்னு சொல்லிட்டு நம்மளும் ட்ரை பண்ணுறோம், எங்கே முடியல. ஓகே மக்களே, welcome to hi hi bro. சாப்பிட்டியா? சாப்பிட்டாச்சுங்க சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிடாமலாம் இருக்க முடியுமா?
ஏன்னா சாப்பிட்டாச்சுன்னு சொல்லு.
தேன் தான் கொஞ்சம் தான் சாப்பிட்டேன்.
ப்ரோ யாரும் கேட்குறீங்க? அவன் லைவ்ல என்ன கேஷ் வச்சுக்கிறான். பரவாயில்ல, வண்டி எடுத்து போனா நீ கண்ணு மாற்றி.
இல்லை கூலிங் கிளாஸ் போட்டுன்னு வரேன், நீ புலந்து கட்டிடுறேன். சரி இருங்க, நான் லைவ் அடுத்த மறுபடியும் கண்டினியூ பண்ணுறேன் லைவை. ஏன்னா இங்கே தேன் கிடைக்கல நாங்கள் பார்த்த வரைக்கும். நாங்கள் தேனை பார்த்துட்டு உங்களுக்கு லைவ் அப்படியே கண்டினியூ பண்ணுறோம், ஓகேங்களா?